எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்றைக்கி நம்ம பிரெட் சில்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ப்ரெட்டில் நம்ம நிறைய ஐட்டம்ஸ் பண்ணலாம். இது one of the easiest recipe. அதோட நீங்கள் வந்து ரொம்ப மெனக்கட்டுக்கணும்லாம் அவசியம் இல்லை, சீக்கிரமாகவே இதை செஞ்சிடலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம பிரெட் சில்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம பிரெட் சில்லி எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் வந்து ப்ரெட்டு ஒரு பெரிய பீஸ் ப்ரெட்டை வாங்கியிருக்கேன். ப்ரெட்டை முழு ப்ரெட்டை வாங்கிக்கிட்டிங்கன்னு சொன்னால் இந்த ப்ரெட்டை கட் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். பெரிய ஸ்லைசஸாக நீங்கள் கட் பண்ணி சின்ன சின்ன க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ப்ரெட்டை வந்து நீங்கள் அப்படியே வாங்கினீங்கனாலும் வெட்டி ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. அப்போ அது நமக்கு நல்லா காஞ்சி கொஞ்சம் நல்லா கரெக்டான பதத்தில் இருக்கும். ப்ரெட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் லைட்டாக உங்களுக்கு வந்து காஞ்ச மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டினா ரொம்ப தண்ணியில் சோக்காகி அது வந்து நமக்கு கிறிஸ்பியாக வராது. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு நான் 1.5 டீஸ்பூன் உப்பு எடுத்துக்கிறேன். காஷ்மீரி சில்லி 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். வீட்டில் இருக்கிற எந்த பிராண்ட் சிக்கன் மசாலாவும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கிறேன். 2 மிளகாய், 10 பல்லு பூண்டு, அது கூட 1 இன்ச் இஞ்சி, அதை தட்டி நான் இதில் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின 2 கீத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கின மல்லித்தழை, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ண பிறகு மாவு சேர்த்துக்கலாம். ஈவனாக மிக்ஸ் பண்ண பிறகு நான் 1 கப் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். கடலை மாவை ஈவனாக இந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணலாம். மாவு நமக்கு இந்த பதத்தில் இருக்கட்டும். அப்போ நமக்கு நல்ல கிறிஸ்பியான சில்லி பிரெட் கிடைக்கும். இந்த மாவு வந்து நீங்கள் 2 போர்ஷனாக எடுத்து வச்சுக்கோங்க. அப்படின்னு சொன்னால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு எடுக்கும்போது நமக்கு இந்த மாவு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். நான் இன்னொரு பவுலில் கொஞ்சமாக எடுத்து வச்சிடுறேன். மாவில் நம்ம இப்போ ரொட்டி துண்டை போடலாம். ரொம்ப நேரம் இதை ஊற வைக்காதீங்க. 2 பரட்டு பரட்டி நம்ம உடனே பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். தீயை வந்து மீடியம்க்கும் கொஞ்சம் ஹையாகவும் வச்சுக்கோங்க. அதே நேரத்தில் இது போட்ட பிறகு நீங்கள் கொஞ்ச நேரம் நல்லா பரட்டி பரட்டி விடுங்க. இல்லைன்னா ஒரே இடத்துல சீக்கிரமாக கருகிரும். ரொம்ப சீக்கிரமாகவே இதை நம்ம செஞ்சிடலாம். நம்முடைய சுவையான பிரெட் சில்லி ரெடி. சுவையான சில்லி பிரெட்டு எப்படி செய்யலாம்னு நம்ம இப்போ பார்த்தோம்.
இந்த மாதிரி நீங்கள் ஈஸியான டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்கள் வீட்லேயும் நல்லாவே சில்லி பிரெட் வரும். நீங்கள் ரொம்ப நேரம் மசாலாவில் நம்ம ஊற போடாமல் அழகாக கரெக்டாக ஒரு பரட்டு பரட்டி மட்டும் விட்டுட்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்குக்கு இது ஒரு நல்ல ஐட்டம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த பிரெட் சில்லியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.